வாங்க, ஒரு எண், ஒரு கேள்வி, இத பத்தி எக்கச்சக்கமான ஊகங்கள் இருக்கு. இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட இறையியல் பார்வையை வச்சு இந்த மர்மத்தை உடைக்க போறோம். 666 நம்ம எல்லாருக்குமே தெரியும், இது வெளிப்படுத்தல் புத்தகத்தோட ரொம்பவே பிரபலமான ஒரு சின்னம். ஆனா நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த ஆதாரம் இது என்ன அப்படிங்கறத விட இது எப்போ நம்ம மேல திணிக்கப்படுங்கிறதுல தான் ரொம்ப கவனமா இருக்கு. அதுதாங்க உண்மையான கேள்வி. பாருங்க, இந்த ஆதாரம் தன்னோட வாதத்தையே இந்த வசனத்திலேருந்து தான் ஆரம்பிக்குது. இதுல என்ன சொல்றாங்கன்னா, வர்த்தகம் மேல ஒரு முழுமையான கட்டுப்பாடு இருக்கும்னு. அதாவது வாங்கவோ விற்கவோ எது பண்ணணும்னாலும் அவங்களோட அனுமதி இல்லாம ஒண்ணுமே நடக்காது. யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த விளக்கத்தின்படி இந்த கட்டுப்பாடெல்லாம் எப்போதான் ஆரம்பிக்கும்? இந்த கேள்விக்கு பதில் தெரியணும்னா முதல்ல இந்த தீர்க்க தரிசன நாடகத்துல வர முக்கியமான ஆளுங்க யாருன்னு இந்த ஆதாரம் எப்படி சொல்லுதுன்னு பார்க்கணும். வாங்க, அவங்கள பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
சரி, இந்த முழு கதையுமே பாத்தீங்கன்னா குறியீடு மொழியால தான் நிறைஞ்சிருக்கு. அதனால முதல்ல இந்த முக்கிய சக்திகள் யாருன்னு இந்த விளக்கம் சொல்லுதுன்னு பாத்திரலாம். இது ஒரு கோட் வேர்டு மாதிரி, அதை நாம இப்போ டீகோட் பண்ண போறோம்.
ஃபர்ஸ்ட் சிவப்பு மிருகம். இந்த ஆதாரம் இத உலக அதிகாரத்தோட அஸ்திவாரமா சொல்லுது. இதுதான் இந்த முழு கதைக்குமே பேஸ்மெண்ட். இந்த மிருகத்து மேல சவாரி செஞ்சு அதை கண்ட்ரோல் பண்றது ஒரு நபர். இந்த மூல ஆதாரம் அந்த நபரை பாபிலோனியன் வேசி இல்லனா அழிவின் மகன் அப்படின்னு சொல்லுது. ஓகே, இப்போ இந்த ரெண்டு சக்தியும் ஒன்னு சேரும்போது அது கடல் மிருகமாகுது. இதுதான் அந்த முக்கியமான காலகட்டத்துல மெயின் பவரா இருக்கும். கடைசியா நிலம் மிருகம். இவரை பொய் தீர்க்கதரிசின்னு சொல்றாங்க. இந்த புதிய உலக சக்தியோட சட்ட திட்டங்களை அமல்படுத்துற வேலைய இவர்தான் பாப்பாரு.
சோ சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம கிட்ட ஒரு உலக அரசாங்கம் இருக்கு, அதை கண்ட்ரோல் பண்ண ஒரு மத தலைவர் இருக்காரு, அப்புறம் மக்கள் எல்லாரையும் வழிபட வைக்க ஒரு மத அமைப்பு இருக்கு. பவர், மதம், கண்ட்ரோல், இந்த மூணும் சேர்ந்த ஒரு காம்போ.
சரி, இந்த மூல ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த முத்திரை இப்போ இருக்கிற உலகத்துல திணிக்கப்படாது. அதுக்கு முன்னாடி ரொம்பவே பயங்கரமான சில உலக பேரழிவுகள் நடக்கணும்னு சொல்லுது. அந்த பேரழிவுக்கு அப்புறம் தான் இந்த கண்ட்ரோலே வரும்.
இந்த ஆதாரம் ஒரு 4 ஸ்டெப் பேரழிவை வருஷப்படுத்துது. முதல்ல போர், பஞ்சம், நோயால உலக மக்கள்ல கால்வாசி பேர் இறந்து போவாங்க. ரெண்டாவது, விவசாயம், கடல் உயிரினங்கள், நல்ல தண்ணில 3ல 1 பங்கு அழிஞ்சு போயிடும். மூணாவது, மனுஷங்களால தாங்க முடியாத தேள் கொட்டுற மாதிரி ஒரு வலி 5 மாசத்துக்கு இருக்கும். கடைசியா ஒரு மிகப்பெரிய போர்ல மீதி இருக்கிற மக்கள்ல 3ல 1 பங்க ஒரு 20 கோடி பேர் கொண்ட ராணுவம் கொல்லும். இது மனுஷ வரலாறு இதுவரைக்கும் பார்க்காத ஒரு பேரழிவா இருக்கும்னு சொல்லப்படுது.
இந்த சம்பவங்கள்னால கிட்டத்தட்ட 500 கோடிக்கும் மேல மக்கள் இறந்து போவாங்கன்னு இந்த உரை சொல்லுது. இதனால உலக அளவுல ஒரு பெரிய குழப்பமும் கட்டுப்படுத்தவே முடியாத பயமும் உருவாகும். இப்படி ஒரு பயங்கரமான பேரழிவுக்கு அப்புறம்தான் உயிர் பிழைச்சவங்க பாதுகாப்புக்காக ஏங்குவாங்க. அப்போ அந்த குழப்பத்திலிருந்து வர்ற ஒரு சக்தி வாய்ந்த தலைவரை, அதாவது அந்த மிருகத்தை மக்கள் மனப்பூர்வமா ஏத்துக்க தயாரா இருப்பாங்க.
இப்பதான் உண்மையான ஆட்டமே ஆரம்பிக்குது. இந்த முத்திரை ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள மட்டும்தான் அமல்படுத்தப்படும்னு இந்த ஆதாரம் ரொம்ப தெளிவா சொல்லுது.
இந்த முத்திரையை அமல்படுத்துற காலம் சரியா 42 மாசம். இதுக்கு முன்னாடி மிருகத்தை வணங்குற பழக்கமே இருக்காது. ஆனா இந்த 42 மாசம் ஆரம்பிச்சதும் அந்த வழிபாடு கட்டாயமாக்கப்படும்.
இந்த 42 மாசத்துல அந்த பொய் தீர்க்கதரிசி என்ன பண்ணுவாருன்னா, மக்களோட அடிப்படை தேவையான சாப்பாடு, தண்ணி இது எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவாரு. அத வச்சு எல்லாரையும் மிருகத்தை வணங்கவும் அந்த முத்திரையை ஏத்துக்கவும் கட்டாயப்படுத்துவாரு. மறுத்தா மரணம்தான்.
ஆனா இந்த 42 மாசமும் அந்த மிருகம் நினைச்சதெல்லாம் செஞ்சிட முடியாது. இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இது ஒரு பயங்கரமான ஆன்மீக போரோட காலகட்டமா இருக்கும்னு. இங்கேதான் கதையோட முக்கியமான மோதலே வருது. ஒரு பக்கம் உலகத்தையே கட்டுப்படுத்துற மிருகத்தோட ஆட்சி, இன்னொரு பக்கம் அதுக்கு எதிரா போராடுற தெய்வீக தூதர்களும் பாதுகாவலர்களும். ஒரு பக்கம் முத்திரையை திணிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அதுக்கு எதிரா எச்சரிக்கை பண்றாங்க. இந்த ஆதாரம் ரொம்ப தெளிவா ஒன்னு சொல்லுது. இந்த 42 மாச காலம் முடிவுக்கு வரும். அதுக்கப்புறம் நிலைமை தலைகீழா மாறிடும். முத்திரைய மறுத்து உயிர் விட்ட தியாகிகளுக்காக இயேசு திரும்புவார்னு சொல்லப்படுது.
சரி, இப்போ நாம முக்கிய கதாபாத்திரங்கள், அதுக்கு முன்னாடி நடக்க போற பேரழிவுகள், அப்புறம் அந்த காலக்கெடை எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ நாம ஆரம்பிச்ச கேள்விக்கு இந்த ஆதாரம் என்ன பதில் சொல்லுதுன்னு சுருக்கமா பார்க்கலாம்.
இந்த விளக்கத்தோட மைய கருத்தே இதுதான். 666 முத்திரைங்கிறது மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா வர்ற ஒரு சிஸ்டம் கிடையாது. இது பயங்கரமான உலக பேரழிவுகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட 42 மாசத்துக்குள்ள திடீர்னு கொண்டு வரப்படுற ஒரு கட்டளை.
அப்போ இந்த விளக்கத்தை வச்சு பார்க்கும்போது நம்மகிட்ட ஒரு கடைசி கேள்வி மிச்சம் இருக்கு. அந்த இறுதி கவுண்ட் டவுன் நடக்குமா நடக்காதாங்கிறத விட அதுக்கு முன்னாடி நடக்க போறதா சொல்லப்படுற அந்த பேரழிவுகள் எப்போ தொடங்குங்கிறது தான் அசல் கேள்வியா இருக்கு இல்லையா?